முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்தனர். இனி விரிவான செய்திகள். மண்முனைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் மண்முனைப்பற்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அமைப்பாளருமான ஏ மதீன் தலைமையிலான ஆதரவாளர்கள், முக்கிய செயற்பாட்டாளர்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து கொண்டனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மண்முனைப்பற்று அமைப்பாளர் ஏ மதீன் தலைமையில் காங்கேயனுடைய கிராம அபிவிருத்தி அமைப்பு சங்க மண்டபத்தில் மேற்படி வைபவம் நடைபெற்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மண்முனைப்பற்றில் அரசாங்கத்தை பலப்படுத்தி உள்ளூராட்சி மன்ற அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த இணைவு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி வைபவத்தில் கிழக்கு மாகாண ஆளுநரின் இணைப்புச் செயலாளர் எம் அப்துல்லா, கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ULMN Mubeen, தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட குழு உறுப்பினர் SMA Nazeer, Kattankudy நகரசபை தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களான பொறியியலாளர் பலுல் ஹக், எம் நஜீம், MM ரிம்சி உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்காலத்தில் மண்முனைப்பற்று பிரதேசம் சார்ந்து எடுக்கப்பட வேண்டிய பல்வேறு வேலை திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது இங்கு முக்கிய அம்சமாகும். இது Vaara Valam செய்திகள்.